கேள்வி கேட்கிற ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். அவர் கண்டிப்பா தமிழ் மக்கள் நீங்க ஆதரவு தெரிவிக்கணும். வீட்டுக்கு ஒரு ஆள் ஓட்டு போடுங்க. நடிகரை நம்பி பின்னால போகாத. எம்ஜிஆர் இவர் இல்ல, என்டிஆர் இவர் இல்ல. நான் இன்னைக்கு பதில் சொல்றேன். எம்ஜிஆர் உடைய சொத்து கடைசியில் சாதம் போல எண்பத்தி ஏழுல பத்து பைசா ஒரு சொத்து இல்ல. சத்யாசுடைய பிரைவேட்ல எழுதி கொடுத்தாரு. விசில் சின்னத்தை, அதாவது சார் விசில அடிச்சா பஸ் நிக்கும், விசில் அடிச்சா பந்து நிக்கும், ஆனா ஆள் நிப்பானா? அதை தான் இங்க கேள்விக்குறியா இருக்கான். உன்னுடைய கட்டப்பை பண்ண பன்னெண்டாயிரத்தி சொச்சம் ஊராட்சி மன்றங்கள் இருக்கு. எங்கேயாச்சும் வாழ் இருக்கான், குடி பிடிக்கிறதுக்கானா? எல்லாம் கும்பலா வரான், கும்பலா போறான். விசில வந்து பஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்க. அந்த அம்மையார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில அந்த சுஜிதா அம்மா வந்து காரை விட்டு ஏத்தா போயிட்டான். அந்த அம்மா விசில் சப்பளை பண்ணு லட்டு லட்டு கொடுக்குது. தமிழ் மக்கள் வந்து சிந்திப்பாங்க, கண்டிப்பா செயல்படுவாங்க. சீமான் வந்து எஜுகேட் பர்சன், கண்டிப்பா மாற்று கருத்து இல்லாம வாக்களிப்பாங்க சார். நீங்க நினைச்ச மாதிரி எட்டு பர்சன்ட் இல்ல, நான் இன்னைக்கு இந்த இடத்துல பகிரமா சொல்றேன், இருபத்தஞ்சு பர்சன்ட் கண்டிப்பா நமக்கு வாக்கு வங்கி இருக்கு. புரியுங்களா? ஆட்சிக்கு வந்தா விஜயை தான் சொல்றேன். நீ ஜில் தில்லு இருந்தா சிங்கிளா யாரு கூட்டணி இல்லாம செங்கோட்டையன் வேண்டாம், ஆதவர்சனை வேண்டாம், நிர்மல் குமார் வேண்டாம், புஸ்ஸி ஆனந்த் வேண்டாம், நான் ஒண்டியா வர்றேன். இப்போ நான் வந்து உன் கொள்கையை சொல்லு, மதுபானத்தை தடை செய்யறேன், கல்வித்துறையெல்லாம் இலவசமா கொண்டு வர்றேன், என்ன வீட்டுக்கு ஒரு வேலை தர்றேன் அப்படின்னு உன் மாவட்ட செயலாளர் சொத்தெல்லாம் கணக்கு காட்ட முடியுமா உனக்கு? இதே எம்ஜிஆர் மாவட்ட செயலாளர் போடும்போது போலீஸ்ல போய் ஒப்புதல் கேட்டுதான் மாவட்ட செயலாளர் போட்டாங்க. இன்னைக்கு உன் மாவட்ட செயலாளர்லாம் மந்திரியா ஆரம்பிச்சு ஆக்டிவிட்டியா படிச்சிருக்காங்க. உன்னை நம்பி எப்படி உழுவும் ஓட்டு? இதெல்லாம் வரமுறையை மீறி பேசக்கூடாது. நீ முடிஞ்சா தில்லா இருந்தா சந்திப்போம் களத்துல. அதுக்காண்டி களத்துல எங்களுக்கு போட்டி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லாத, எங்களுக்கு எவனுமே போட்டி கிடையாது. மத்திய அரசு தாங்க போட்டி. இங்க உள்ளவன் எல்லாம் திருட்டு பையன், உள்ள மாதிரி பையன், இப்போ முடிச்ச பையன் நல்லவனே கிடையாது. ஆரோக்கியமான அரசியல் பண்றியா நீ? உனக்கு ஏதாவது ஆரோக்கியமான அரசியல் தெரியா? ஒரு குடும்பத்துல புள்ள ஒரு பக்கம், குட்டி ஒரு பக்கம் பிரிச்சுட்டியா நீ? நீ என்ன திராவிட ஆட்சிங்கிற? தொலைச்சு முடியும் தொலைச்சு. தமிழ் தேசியத்தை எதிர்த்து பேசுறதுக்கு எவனுமே தைரியம் கிடையாது. நீ தான் நான் தான் ஆட்சி அமைப்பேன், நான் தான் எல்லாம் பண்ணுவேன். நீ சார் மக்கள் கை மக்கள் சரியில்லை சார். ஒரு மக்களை போய் இப்போ ஒரு பொதுமக்களை போய் நம்ம கேட்டோம்னா விஜய்க்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவர் செய்வார். மாடு பிடிக்கிறவனை தான் மாடு மாட்டை ஏற சொல்லணும், பாம்பு பிடிக்கிறவங்க கையில தான் பாம்பை கொடுக்கணும். அரசியலில் உனக்கு என்ன, உனக்கு எத்தனை மாவட்டம் இருக்கு தெரியுமா? எத்தனை ஊராட்சி இருக்கு தெரியுமா? எத்தனை நகராட்சி இருக்கு தெரியுமா? இதெல்லாம் பேக்ரவுண்ட் இல்லாமல் காசை வச்சுக்கிட்டு நீ அரசியல் எதுக்கு வர்ற? நீ தமிழ் தேசியவாதியா? நீ திராவிடம் திராவிட வெற்றி கழகம் ஐயா, நீ தமிழ் தேசிய வெற்றி கழகம் எப்படியா வைக்கிற? நான் கேட்டதுக்கு பதில், நீ தில்லு இருந்தா தைரியம் இருந்தா நீ ஏன் செங்கோட்டையனை கூட்டியார? அவன் ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடிச்சு அம்மாவை கத்திக்கிட்டு. ஆதவர்ச்சனா யாரு? அவன் லாட்டி சீட்டுக்கு பிறந்த பையன். அவன் வரலாறு என்ன? பெரம்பலூர்ல இருந்து மெட்ராஸ்க்கு புள்ளப்பு சொல்லிக்கு வந்தேன். மார்டின் யாரு? அவன் வந்து இதுல பர்மா லங்கூன்ல பதிமூணு வயசுல தமிழ்நாடுக்கு வந்து லாட்ரி ஏஜென்ட் வச்சு நடத்தினான். இன்னைக்கு பதினாறு எல்லா மாவட்ட மாநிலத்துக்கும் லாட்ரி ஏஜென்ட் வந்து மார்டின் குரூப் பத்து லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு வச்சிருக்கான். இந்த ஆதவர்ச்சனா யாரு? நீ என்ன சொன்ன? நீ லஞ்சம் லாவண்யமா இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நான் கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டை வந்து லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு சொன்னில்ல, நீ ஏன் உன்னோட சேர்ந்து சகாக்கள்லாம் உண்மையான ஆளா? அதனால நீ வந்து கண்டிப்பா நீ வந்து நாங்க தமிழ் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அந்த களத்துல இருக்கோம். எங்க பிரச்சனை ஆயிரம் இருக்கு. போய் பார்க்க போனாக்கா சார். கலைஞர் உரிமை தொகை ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய். இனி எடப்பாடி சொல்றான் நான் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படிங்கிறேன். எங்க இருக்கு பணம்? பட்ஜெட் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஆளாள் கொள்ளையடிச்சு வச்சிருக்க அன்புமணி சார். எடப்பாடி கிட்ட இன்னைக்கு எடப்பாடியினுடைய நீ இந்த இலவசத்தை நீ யார் சொல்றது? தமிழ்நாடு சீர்கெட்டு போச்சு. இடம் எங்க இருக்கு? எல்லா இடமும் அரசியல்வாதி கையில இருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து வரமுறையை மீறி அவன் காலேஜ் எல்லாம் சார் எல்லாமே இலவசமாக ஆக்கிட்டாங்க சார். கல்வித்துறை எல்லாம் பிரைவேட்ல போயிருச்சு. இன்னைக்கு பஸ்ஸே எடுத்துக்கிட்டாக்கா அதுக்கு ஒரு விலை. இன்னைக்கு விடிஞ்சா ஒரு நாளைக்கு ஒரு விலை ஏறி போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எடப்பாடி அரசுல அஞ்சரை கோடிங்கிறான், அஞ்சரை கோடி கடன் சுமை. இப்போ ஆளுகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பன்னெண்டு லட்சம் கோடி கடன். நீ எப்படி இலவசம் அதை தர இதை தர? மொத்தம் வந்து சார் ஒரு மாசம் பிறந்தாங்க ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு பணம் கொடுத்தாங்கணும். எதுக்கு கொடுக்குற நீ? இலவசத்தை கொடுத்து நீ ஓட்டு வாக்கி வாங்குறது தான் இந்த திட்டத்தை நீ வகிக்கிற. அதனால வருங்காலத்துல வந்து திராவிட இயக்கம் உதச்சி வரணும் சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இதனால தமிழ் தேசம் அழிச்சிட்டான், எல்லாத்தையும் குடிகாரன் ஆகிட்டான், இலவசத்தை கொடுத்து கொடுத்து அடிமை ஆகிட்டான். விடிஞ்ச தமிழ வேலைக்கு போறதில்ல, வடநாட்டுக்காரன் உள்ள உள்ள விட்டான். இதெல்லாம் யாரு கேட்கறது? கேட்கறது ஒரே செந்தமிழ் சீமா சீமான் தான் கேட்கிறாரு. நீ என்ன அவரை பத்தி குறை சொல்ற? அவராவது செந்தமிழ் சீமானுக்கு சாதாரண நீ நினைக்காத, வலுவான ஓட்டு நாங்க வாங்குவோம். நீ என்ன எடுத்துக்கோங்க, நான் தனிநபர், நான் கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டு வாங்கி தருவேன். என்னோட ஏரியாவில் ஆயிரம் ஓட்டு வாங்கி தருவேன். நாலு கார்ல மாணவர் கொண்டு வருவேன். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, தமிழர் எல்லாம் அடிமை ஆயிட்டான் சார். தமிழர் கலாச்சாரம் செத்து போச்சு, நீர்நிலைகள் இல்லை. பொங்கல் எடுத்த திராவிட பொங்கல்ங்கிற என்ன திராவிட பொங்கல் சார்? தமிழ் தேசிய பொங்கல் இது. நான் ஒண்ணு சொல்றேன், ராஜா கூட சொன்னாப்ல தமிழ் தேசிய பொங்கல்னு ராஜா சொல்லியிருக்காப்ல. அவருக்கு முதல்ல நான் வாழ்த்துங்கிறேன். நீ டிஎம்கேல இருபத்தி மூணு பேர் கூட்டணி இருக்க, நீ கூட்டணியிலிருந்து தமிழ்ல நீ ஆட்சியாளர் என்ன சொன்ன? ஜெயலலிதா செத்தாக உண்மையை கொண்டு வரேன், நான் எந்த இலவசமெல்லாம் கொடுக்க மாட்டேன், வரம்புக்குள்ளே எல்லாம் வச்சுக்கோனாக்க இபி விலை ஏறி போச்சு, கரண்ட் எல்லா விலையும் விலைவாசி ஏறிய போச்சு சார். நீ இலவச பஸ் கொடுத்து பஸ்ஸா நிப்பாட்டுறல, நீ எல்லாமே இலவசமே கொடுக்காத பேரெல்லாம் எடுத்துட்ட. நீ உண்மையான ஆட்சியே இல்லை. எடப்பாடி நீ எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் தருவ? நீ எப்படியா ரெண்டாயிரம் தருவ? எங்க இருந்து பணம் கொடுப்ப? நீ ஏன் அதை சொல்ற? நான் வீடு தருவேன், எங்க இருக்கு இடம்? எல்லா இடமும் அரசியல்வாதிகிட்ட இருக்கு. இன்னும் எப்படி தங்கம் தருவ? இதெல்லாம் சொல்லக்கூடாது தேவையில்லாம. நீ உண்மையான ஆட்சி சார். ஏக காலத்துல இவங்க எழுபத்தஞ்சு வருஷம் திராவிட இயக்கமெல்லாம் நாட்டுல சுரண்டி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்க என்னை நம்பி இந்த மக்கள் ஓட்டு போட தயாரா இருக்காங்க. காரணம் இலவசம் ரெண்டாயிரம் தரேன் ஆயிரம் தரேங்கிறான். எங்க இருந்து அந்த பணம் வரும்? தமிழ்நாடு பல கடன்ல நிக்குது. பன்னெண்டு லட்சம் கோடி கடன்ல தமிழ்நாடு இருக்கு. இது யாரு? பஸ் எல்லாம் கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எல்லாமே பேங்க்ல கடனா இருக்குது. உண்மை இல்லை. நாங்கள் நீ என்ன சொன்னோம்னா, நாங்கள் போச்சு. இன்னைக்கு இருபத்தி மூணு பேர் கூட்டணி வச்சு எல்லாமே எல்லா கட்சியும் இருக்காங்க. நீ என்ன கூட்டணி சேர்ந்து என்ன பண்ண? மது விற்கிற, கொள்ளை அடிக்கிற. மொத்தம் முப்பத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து நாற்பத்தி மூணாயிரம் குளங்கள் இருந்துச்சு சார். நீர்நிலைகள் இல்லை சார். ஏவாவல்ட்ட அந்த கணக்கு கேட்கணும். இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு. அரிசி விலை எழுபது ரூபாய்க்கு விற்கிது, கேட்க ஆள் இல்லை. இருபத்தி நாலு மணி மது போதையில் இருக்கிற மக்கள்லாம் தமிழ் தேசியத்தை அழிச்சு விட்டாங்க. கேட்கறதுக்கு ஆள் ஒரே செந்தமிழ் சீமான் தான் இருக்கிறாரு, வேற ஆளே கிடையாது. நீங்க களத்துல இல்லை குளத்துல இல்லை இளவுலன்னு நீ சொல்லாத. நீ ஒரு சீமான் ஒரு ஆள் தான் தமிழ் தேசியங்கிறது தமிழ்நாடு சார். இதை ரொம்ப பேருக்கு பிடிக்கல சார். மோடி இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு கூட்டணி சார். நீ பாத்தீங்கன்னா எடப்பாடி காலில் போய் மோடி காலில் எடப்பாடி போய் குழுகுறான். சொல்ற போறீங்க டிடிவி உழுகுறாப்ல.
எல்லாம் குற்றவாளி, அமலாக்கத்துறை தேடப்பட்ட குற்றவாளி. நீ அந்த காசெல்லாம் மக்கள் ரெக்கவர் பண்ணணும். மத்திய அரசு நம்மளை உழைக்க பார்க்குறாங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசும் ஆதரவாக இருக்காங்க. வரும் காலங்களில் இந்த அம்மையாருக்கு குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பா எல்லாரும் வாக்கு கண்டிப்பா வந்து சீமானுக்கு உழவர் சின்னத்தில் ஓட்டு, விவசாய சின்னத்தில் வாக்களித்து சப்போர்ட் கொடுத்தா இதெல்லாம் நாங்கள் மாற்றி அமைப்போம். லஞ்சம் இல்லாத ஆட்சி கொண்டாடுவோம். மதுபான கடையை வேணா ஒழிச்சிருவோம். இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல மதுபான தடை செய்யப்பட்டு உள்ளது, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஆட்சி எம்ஜிஆர் உடைய கொள்கையை நாங்கள் பின்பற்றுவோம். எம்ஜிஆருக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. எம்ஜிஆர் பேரை சொல்லி நூத்தி ஒன்பதாவது மாநா பிறந்த தின வழக்கு கண்டதெல்லாம் நீ ஆர்குமெண்ட் பண்ற. எம்ஜிஆர் கட்சியே உனக்கு கிடையாது. அந்த அம்மையாரை நின்னும் கொண்டு வரல. இனிமே வந்து எம்ஜிஆர் அண்ணா திமுக அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடாத. ஒரே கட்சி தமிழ் தேசியம். எம்ஜிஆர் அங்கீகரித்த மேதகு பிரபாகரன் சார். பிரபாகரன் வழி வந்து தான் நாங்கள் சீமான் இருக்கோம். கண்டிப்பா தமிழ் மக்கள்லாம் உணர்ந்து வீட்டுக்கு ஒருவர் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செஞ்சா நான் கண்டிப்பா லஞ்சம் இல்லாத ஆட்சி அமைப்போம். வீட்டுக்கு ஒரு ஒரு வேலை தருவோம். எந்த நீ வீடு போட்டா போடு, போடாட்டி போ. அவன் தமிழ் தேசியம் அழியுது, அதை உணர்ந்து பார்த்துக்க. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையா குடிகாரன் ஆகிட்ட, குடும்பத்தை பிரிச்சுட்ட. நான் சொல்றேன், எல்லா பொம்பளையெல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு போகுது. அதனால என்ன சொல்றேன்னா, சீமானுக்கு வாக்களிச்சா இந்த தமிழ் தேசியம் தூக்கி நிறுத்தப்படும். எங்களை சார், திராவிட இயக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருபத்தி மூணு பேர் கூட்டணி சார். நல்லா கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. ஷானவாசு, ஜகருல்லா, திருமாவளவன் எல்லாம் இருபத்தி கம்யூனிஸ்ட் வலது ரைட்டு எல்லாம் இருக்கீங்களே. கம்யூனிஸ்ட் பேச வேண்டியதை நான் சீமான் பேசுறாரு. கம்யூனிஸ்ட் கொள்கை உனக்கிட்ட இல்ல. நீ சார்ந்து ஓட்டுக்கும் பணத்துக்கும் கொள்கையெல்லாம் வித்துட்ட. இருபத்தி மூணு பேர் கூட்டணி வச்சிருக்கல. ஏதாச்சும் மக்களுக்கான ஆட்சி நடக்குதா? மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து ஒரு சுகாதார டிபார்ட்மெண்ட் பா சுப்பிரமணியன் திட்டம். காவல்துறையை நீ மதிக்கிறது இல்லை. அந்த காவல்துறை வேதனை போட்டு ரோட்ல உன்னை சுகாதார டிபார்ட்மெண்ட் வலுவா திட்டான். எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெரிய பிரைவேட் மெடிக்கல் சென்டர்ல எல்லாம் பணம் கேட்குறாங்க சார். பணம் கொடுக்குறதுக்காண்டி நான் என்ன சொல்றேன்னா, செந்தமிழ் சீமான் உண்மையான ஆளு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. யாரை கேட்டாலும் நீங்க அவாய்ட் பண்றீங்க. இந்த தேசியம் வளரணும், தேசியம் காக்கணும், வீட்டுக்கு ஒரு வேலை தரணும், மதுபானத்தை தடை செய்யணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கல்வித்துறையெல்லாம் பறிச்சிருவோம், பிரைவேட்ல உள்ளதான் அரசுடைமை ஆக்குவோம், மதுபான கடை இழுத்து மூடப்படும், அரை புறம்புக்கு மீறி சம்பாதிச்ச காசெல்லாம் பறிக்கப்படும். நான் என்ன சொல்றேன்னா, நாங்க வரியே கொடுக்க மாட்டோம் மத்திய அரசுக்கு. எங்களுடைய கொள்கை எல்லாமே நாடே குட்டுச்சோறு ஆகி போச்சு. அதனால அறுபத்தொன்பது எழுபத்தி ஏழுங்கிற பார்மலான்னு சொல்லாத. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அட்டன் பண்ணிவிட்டு நீ ஓடி போயிடுவ நடிக்கிறதுக்கு, புரியுதா? உன் மகன் ஸ்டாலினுக்கு மகன் மாலை போடுற, நீ ஸ்டாலினை எதுக்குற? என்ன குழு கொள்கை இருக்கு? ஏதாவது கொள்கை சொல்லு. நான் ஆட்சிக்கு வந்தாங்க இதை ஏதோ பண்ணுவேன் அப்படின்னு கொள்கையை சொல்லணும், புரியுதுங்களா? நீ எல்லா கூட்டாளி மாற்று கட்சியில சம்பாரிச்சோம்னா கூட்டணியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு உன் கொள்கையை என்னன்னே சொல்லலை. அதனால நீங்க வந்து நீ ஜிண்டு இண்டிவிஜுவலா தல் தில்லு இருந்தா, தைரியம் இருந்தா தனியா இல்லையா?
யாரையும் கூப்பிடாதயா, உனக்கு செல்வாக்கு இருக்குல்ல, நான் சொன்னா கேட்பான்னு சொல்றீங்களே, நீ உன் கொள்கையை சொல்லி வாக்கு உங்க பெருசு பொறுத்து. கண்டிப்பா தமிழ் மக்கள் சீமானுக்கு ஆதரவு. இன்னைக்கு தமிழ் தேசத்துக்கு கடவுளா இருக்கக்கூடிய ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். இன்னைக்கு ஈழத்தமிழ் நடந்த பிரச்சனை தமிழகத்துல எல்லாம் எதிர்த்து காசை கொடுத்து கொள்ள வச்சான். அதனால எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள், தமிழ்நாட்டோட தமிழர்கள் குடி போதை இல்லாம ஆரோக்கியமா வாழணும்னா சீமானுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்க சிந்திச்சு ஓட்டு போடணும், பணத்தை வாங்கிக்கங்க, அது நம்முடைய பணம் தான். கண்டிப்பா ஓட்டை வந்து விவசாய சங்கத்துக்கு போட்டு ஆதரவு கொடுக்கணும், அவ்வளவுதான் சார். சொல்றேனே, இருபத்தி மூணு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம், எந்த கொள்கையும் இல்லை. ஒரு எலெக்ஷன் வந்தாக்க ஐநூறு கோடி பணம், அஞ்சு சீட்டு, என்ன கொள்கைய அவர் பேசுற சார்? சீமான பேச வேர்ல்டுல எவனும் ஆள் இல்ல. இன்னைக்கு கூகுள்ல தேடுறான் சீமான் யூஸ் the குமான் அப்படி வேர்ல்டுல தேடுறான், கூகுள் பேல, லண்டன்ல பேசுறான், ஹாங்காங்ல பேசுறான், சுவிட்சர்லாந்துல பேசுறான். அவ்வளவு பெரிய தேசிய லீடர் ஆயிட்டான் பிரபாகரன் மாதிரி. நீ சீமான பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல யாருக்கும் அருகதை கிடையாது, துப்பு இல்ல, உனக்கு தைரியம் இல்ல, எல்லாமே உண்மை இல்ல சார். அதனால சீமானை பத்தி யாரு பேசுறோம் அது செல்லாது. இப்ப நான் உங்கள்ட்ட ஏற்கனவே பேசுறேன் பாருங்களேன், பாச்சம்புரம் மையன் கார்த்திக் சரண்டர் ஆயிட்டான். என்ன சொன்னா தெரியுங்களா? பாச்சம்புரம் மையன் கார்த்தி சிதம்பரம் எம்பி நம்ம காரைக்குடியில பேசணும், சீமான்லாம் ஒரு ஆள் இல்லைன்னா புளுத்த கடா கூட அவனை இப்ப என்ன சொன்னான், சீமான் மாதிரி வாக்கு வங்கி உள்ள தமிழ்நாட்டுல வேற யாருமே இல்லைன்னா. உண்மையா? கார்த்தி சிதம்பரம் கண்டஸ்ட் பண்ணிட்டு சொல்லிட்டான், சரண்டர் ஆயிட்டான். சீமானுக்கு எட்டரை பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கு, மற்ற கட்சியெல்லாம் கூட்டணியில இருக்காங்க, யாருக்கு என்ன வாக்கு வங்கி செல்ல முடியாதுன்னு அதிகாரப்பூர்வமானு சொல்லிட்டான். அவர் மாதிரி தன்னிச்சையா சுயேட்சையா ஒரே ஆளா தன்னிச்சையா கூட்டணி இல்லாம அவர் ஒரு தமிழ் தேசியத்தை கையில எடுத்து தமிழ் மக்களுக்காண்டி உயிரை பணையை வந்து போராடிட்டு இருக்காரு. அந்த தமிழ் மக்கள், தமிழ் மாணவர்கள், தமிழ் மாணவிகள் வர்ற மாநாடு வந்து பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில நடக்குது. உங்க ஆதரவை கொடுக்கணும். கிட்டத்தட்ட நாங்க அது ஒரு மூணு லட்சம் பேரை கண்டிப்பா கொண்டு வரோம் தமிழ் தேசியவாதிய. மா சொந்த செலவு, எவன்ட்டையும் காசு வாங்கல, கொள்ளை அடிச்சவன்ட்ட காசு வாங்கல, சொந்தமா பணம் போட்டு கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து தமிழ்நாட்டுல சிஎம்மா உட்கார வச்சா தான் தமிழே தலை நிமிர்ந்து நடக்க முடியும். வந்தாரே வாழ தமிழம்னு நம்ம வாழ முடியல. இதனால சொல்றேன், சீமானை நம்பிதான் தமிழகம் இருக்கு. மக்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும்.